யாழ் ஊடக அமையம் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. குறித்த கவனஈர்ப்பில் ஊடகவியலாளர்கள், ஊடக நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நீதி கோரி இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும். அவர்கள் தொடர்பில் விசாரணையை முன்னெடுக்க வேண்டும் இந்த அரசாங்கம். அடுத்ததாக இந்த ஊடக நிறுவனங்கள் மீது, சிரச சக் உதயன் பத்திரிகை மீது ஆயுததாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பில் இதுவரை விசாரணையை மேற்கொள்ளவில்லை. மேலோட்டமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளோ அந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் மீதான அதாவது நடவடிக்கையோ எதுவுமே எடுபடவில்லை, எடுக்கப்படவில்லை. இந்த அரசாங்கம் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து நிழல் நிழல் சட்டம் தொடக்கம் நிறைய பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்று சொல்லி அதையும் கொண்டு வந்து இந்த ஊடகவியலாளர் அடக்க நினைப்பது என்பது உண்மையாக மன வேதனை. இந்த இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடு என்று சொல்லிக்கொள்ள முடியவில்லை.